எங்க புள்ள அழகுராஜி எந்த தப்பும் பண்ணல. ஒரே ஒரு கேஸு தான் அவன் மேல இருக்குது. அந்த கேஸுக்கும் எவ்வளோ நாள் மிஸ்ஸாக போயிட்டான் வந்துட்டான். ஒரு வாட்டிக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி மிஸ்ஸாக போயிட்டு வந்துட்டான் அவன். சும்மா வர சொல்லலாம் ஒரு மாதம் விட்றாங்க, புட்டாப் கேஸ் போடுறாங்க, திரும்பி உள்ளே விட்றாங்க. போய் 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 குழந்தைக்கு உடம்பும் சரியில்லாத ஆயிடுச்சு. அது இப்போவும் வந்தாரு, ஒன்றரை மாதம் தான் வெளில இருந்தான். நீ இங்கே இருக்காத இருக்காத இருக்காதன்ட்டு புட்டாப் கேஸ் போய் எதுக்கு நீங்கள் பிட்டிஷன் போடுறீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு வாட்டி போடலன்னா நீங்கள் போயிடணும், நீ உள்ளே போயிடணும் உள்ளே போயிட்டு தெத்தின்னு போய்க்கிறாங்க அவனை. அவன் எப்படி சார் ஒரு ப கார்ல எப்படி ஒருத்தர் தொங்கின்னு போக முடியும்? ஆனந்த் ஏசி தொங்கின்னு போய்க்கிறாரு. போய் ஒரு விழுந்துட்டாரு. விழுந்துட்டு என்னத்துக்கு இது இந்த கதை இல்லைன்னா அவன் மேல எதனா ஒரு பெரிய கதையா வைக்கணும், அவனுக்கு எதனா ஒண்ணு பண்ணிடணும்னு ஒரு திட்டத்துல இருக்கிறாரு அவரு. அவர் அவார்டு வாங்கி குத்திக்கலான்னு இருக்கிறாரு. இப்போ வேற ஒண்ணும் கிடையாது அவருக்கு.
இப்பதான் நாங்க ஊட்டிக்கு போனோம். போன மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஊட்டிக்கு போயிட்டு வந்தோம். வர சொல்ல திருப்பூர்ல போய் அவங்க நிச்சயதாம்பலம் பண்ணோம் நாங்க. அவனுக்கு நிச்சயதாம்பலம் பண்ணிட்டு வந்த உடனேயே காலையில ஒருத்தனை புடிச்சிட்டாங்க. அது பயந்துன்னு இவன் ஓடினான். ஓடிட்டு இன்னும் வீட்டுக்கே வரல. இருக்கிறானா இல்லையானு கூட தெரியல அந்த பையன் எங்களுக்கு.
அம்மா தான்
பெரியம்மா ரெண்டு பேருமே நாங்க பெரியம்மா.
ரெண்டு பேருமே நாங்க பெரியமா. இப்ப அந்த கல்யாணம் பண்றதுக்கோசம் தான் அவன் வெளியில ஓடிக்கிறான்.
அவங்க அம்மா ஜெயில இருக்கிறாங்க.
அவன் எந்த தப்புமே பண்ணல, உங்களால நிரூபிக்கவே முடியாது.
எங்க பையனை என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு கூட தெரியவே இல்லை. பயமா தான். ஆண் திசை எங்க குடும்பத்தை அழிக்கணும்னு வந்திருக்கிறாரு அவரு. ஆண் திசை தான் என் பிள்ளைங்களுக்கு எமன்.
அந்த காலகட்டத்தில் எங்கள் நடு பையன் பெரிய பையன் ஒருத்தர் இருந்தான் மனோஜ்குமார்னு, அவன் கூட ரவுடி கிடையாது. அந்த வண்டி ஓட்டுறது அதில் தான் அவனுக்கு பெரிய ஃபேமஸ் ஆக்கி அவனை போலீஸ்காரங்களே அவனை ரவுடி ஆக்கப்பட்டான். அவன் ரவுடியே கிடையாது. அவனுக்கு அந்த எந்த ஒரு இதுவும் கெட்ட பழக்கத்தில் அடிப்பட அடிப்பட்ட அடிமைப்பட்டானே தவிர வேறத்தனை வெட்டியோ குத்தியோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் அவன் ஈடுபட்டவன் கிடையாது. அவன் போய் போன வருஷம் தான் ஒரு வருஷம் தான் அது இறந்து. இந்த பையன் ஒன்றும் தியாகியை ஒன்றும் சாவடிச்சில்ல. ஒரு ரவுடி, ஒரு அக்யூஸ்டு, போலீஸாலே பிடிக்காத பையனால ரொம்ப நாள் அவனை விட்டு வாழ வச்சாங்க போலீஸ் தான். ஆனால் இந்த சின்ன பையன் செஞ்சது யாராலுமே தாங்கிக்க முடியல பொழுது. அதனால இந்த பையனை இப்போ சும்மா தொடர்ந்து தொந்தரவு கொடுக்குறாங்க. இவனால எங்க குடும்பம் எல்லாமே பாதிக்கப்படுது. எதனா ஒன்று பேச போனா நீனா உன்னை கேச போறேன், நீனா நீ வந்து வந்தா நீ எல்லாம் பேசினா உன்னை கேஸ் பண்ணா. நாங்கள் அப்படி என்ன சார் தவறு செஞ்சோம்? எங்கள் வீட்டில் எல்லாருமே இப்போ குடும்பங்க பொம்பளைங்க தான், ஆம்பளைங்களே கிடையாது. நாங்கள் யாரையும் வந்து நாங்கள் நாடவும் இல்லை, நாங்கள் எந்த தவறும் செய்யலை. இன்னைக்கு தைரியமாக பேசுகிற காரணம்னா சிவகுமார் கொலையை தவிர அவன் எந்த இதுலையும் போகல. போலீஸ்க்கு பயந்து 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 என் புள்ள அடங்கி ஒடுங்கி தான் இவ்வளோ காலமாக வாழுது. இப்போ அவன் எங்கே சார் போவான்? அவன் எங்களுக்கு யாருமே ஆதரவு இல்லை சார்.
இப்ப எங்க இருக்கிறானே தெரியல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.